வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. பன்னிரண்டு மணி நேரத்தில் வலுவிழந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடலில் தாழ்வு பகுதியாக உருவாகி இலங்கையை ஒட்டிய பகுதிகளில் புயலாக வலுப்பெற்றது. இதன் காரணமாக இதற்கு தித்வா என்று பெயரிடப்பட்டது. இந்த புயல் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் இரண்டு இரண்டு நாட்களுக்கு இலங்கையில் மழையை வாரி வழங்க தும்சம் செய்தது. அடுத்ததாக தமிழக கடலோர பகுதிகளில் இருபத்தெட்டாம் தேதி பயணத்தை தொடர்ந்து ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் காவேரி டெல்டா பகுதிகளிலும் அதிக கனமழை வரையிலும் தென் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்தது. மேலும் தன்னுடைய பாதையில் முன்னோக்கி செல்ல ஆரம்பித்த புயல் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடற்கரை பகுதிகளில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க எல்லாத்தையும் நாசம் பண்ணிச்சுன்னா, அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ சற்று முன் வெளியான அறிவிப்பின்படி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இன்றும் மற்றும் நாளையும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்களில் கனம் முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்று பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் காலை பத்து மணி வரையிலே பார்த்தீங்கன்னா மழை பார்த்தீங்கன்னா பெய்ஞ்சிட்டு இருந்தது. அதன் காரணமாக நிறைய மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரி விடுமுறை அறிவிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து நாளை மற்றும் நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை என்பதை தெளிவாக பார்க்கலாம். அதாவது சென்னை அறிவித்துள்ள அறிவிப்பின்படி தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, செங்கல்பட்டு, சென்னை, திருவாரூர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் கனம் மற்றும் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பார்த்தீங்கன்னா மழைநீர் முழுவதுமாக தேங்கியுள்ளதால் இன்றுமே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான பள்ளிகளுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மழைநீர் வடிகாலை பொறுத்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்கள் பள்ளி கல்லூரி என்பதை அறிவிப்பு பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்கலாம். அது எந்த மாவட்டம் என்பதை தெரிந்து கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.